இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள், அன்பர்கள், ஜபக்குழுவினருக்கு என் அன்பான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருபத்தைந்தாம் தேதி தேவன் தம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இன்னைக்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வசனம், சகலவித ஆறுதலின் தேவனாகி இருக்கிறவரை நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம். இந்த வசனத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்று மூன்று. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். ஆம், நம்மளுக்கு சகலவிதமான இரக்கம், ஆறுதல் இதெல்லாம் இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்மளுக்கு கொடுக்க முடியும். அதனால தான் பிதாவானவர் நமக்காக தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றில் அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று இருக்குது. ஆனால் ரட்சிப்பார், இயேசு மட்டும்தான் இந்த உலகத்துல ரட்சிப்பை கொடுக்க முடியும். அவர் மட்டும்தான் ஒருவரும் எடுக்க முடியாத ஆறுதலை நம்மளுக்கு கொடுக்க முடியும். ஆனால் ஆறுதலின் தேவனாக இருக்கிறவரை நாம் நன்றி செலுத்துவோம். இப்போ எப்படியெல்லாம் ஆறுதல் கொடுக்கிறாருன்னு பவுல் அழகா சொல்றார் கொரிந்தியருக்கு. உபத்திரப்பட்டவர்களுக்கு அவர் ஆறுதல் கொடுக்கிறாரு. அதுக்கு பிறகு ஐயோ யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் கொடுக்கிறாரு. அந்த பாடுபடுகிறதுனால சகிக்கிறவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறாரு. எப்பேற்பட்ட பாடுகள் வந்தாலும் அவர் கூடவே இருக்கிறார். இயேசு என்றால் என்னது? பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அதனால ஒருவேளை பாவத்துக்குள்ள நம்ம விழுந்தா கூட அவர் உடனே என்ன பண்றாரு? தன்னுடைய ரட்சிப்பை அங்கு கொடுக்கிறார். அதனால ஒரு அருமையான ஒரு குடும்பத்தினர் ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தாங்க கடன் பாரத்தினால. இப்போ கடன் பாரத்தினால இருக்கும்போது எப்படியாச்சும் நம்ம எதையாச்சும் செஞ்சு அந்த கடன் பாரத்தை அடைக்கணும்னுட்டு பாவம் செஞ்சிருக்கு துணிஞ்சிட்டாங்க. துணிஞ்சு கொள்ளையடிக்க போயிட்டாங்க. அப்போ அங்க ஒரு வசனம் அவங்கள தொட்டுச்சுது, இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று. ஒன்றே நீர் என்னை காண்கிற தேவன் அந்த வீட்டுக்குள்ள ஒரு வசனம் இருந்த உடனே, ஐயோ அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், நான் இந்த பாவத்தை எப்படி செய்வது என்று அந்த குடும்பத்தினர் பயபக்தியோடு வீட்டுக்கு வந்து கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் ஜெபித்தார்கள், எங்களுடைய கடன் பாரத்தெல்லாம் எடுத்து போடுங்கப்பான்னுட்டு. அதே நேரத்துல அவங்களுக்கு வர வேண்டிய பணம் ஒரு பேப்பர்ல போட்டிருந்துச்சுது, இந்த குடும்பத்தினர் இந்த சொத்தை வந்து வாங்கி கொள்ளலாம் என்று. பாருங்க, அவங்க அன்னைக்கு மனம் திரும்பினாங்க, பாவத்தை செய்யாம இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்துச்சுது. அதே போல நித்திய ஜீவனுக்கும் அவங்க வந்து பங்கடைவார்கள். அதனால பாவத்தை அவர் வெறுக்கிறவர். அதனால நம்மளுக்கு பாவம் செய்யறதுக்கு நமக்கு ஒரு வழி இருந்தாலும் அந்த வழியை அடைச்சு போட்டுட்டு அவர் ஆறுதலை கொடுத்து புதிய மனமகிழ்ச்சியை கொடுப்பார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் கூட கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்ம கூடவே இருக்கிறார். பாவத்தை மன்னிக்கிறவர் கூடவே இருக்கிறார். ஜெபம். அன்புள்ள பரமபிதாவே, அப்பா, நீர் எங்களை கர்த்தர் ஆறுதல் படுத்துகிறீர், தேறுதல் படுத்துகிறீர்ப்பா. நீர் எங்களை இயேசுவின் நாமத்தினாலே எல்லா ஆறுதலும் கொடுத்து கொடுத்து தட்டி கொடுத்தே வருகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கே சகல ஸ்தோத்திர துதி ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Happy Christmas. Thank you.